ஒன்று இன்னொரு நபித்தோருடைய வாழ்க்கை, ரசூல் மீது கொண்ட நேசத்தை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று. இன்றைக்கு நாங்கள் ரசூலுல்லா அவர் மனைவி பிள்ளைகளும் மரணித்தார்கள், மரண வீட்டில் இப்படி நடக்கல. ரசூலுல்லாவும் திருமணம் முடித்தார், அவருடைய பிள்ளைக்கும் திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இப்படியான திருமண முறை இருக்கல்ல. ரசூலுல்லா ஒரு வியாபாரி, அவரும் வியாபாரம் செய்தார். யூதர்களுடைய வட்டி வியாபாரம் தலைவிரித்தாடுகிற மதீனாவில் தான் அல்லாஹ்வுடைய தூதரும் வியாபாரம் செய்தார். ரசூலுல்லா இப்படி வியாபாரம் செய்யல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஊரினுடைய ஒரு உம்மத்தினுடைய தலைவராக இருந்து சமூகத்தை வழிநடத்தினார். இப்படி கேவலமான தலைவராக இருக்கல்ல என்றெல்லாம் சொல்லும் பொழுது அது இந்த காலத்தில் கஷ்டம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரையும் அவருடைய போதனைகளையும் வாழ்வியலையும் தூக்கி வீசிவிட்டு மனம் போன போக்கில் வாழ்கிறோமே, இது அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதன் வெளிப்பாடா? நம்முடைய உள்ளத்தின் கை வைத்து கேட்டுக்கொள்வோம். நம்முடைய உள்ளம் நிச்சயம் நமக்கு சாட்சி சொல்லும். உண்மையாக நாம் ரசூலை நேசிக்கிறோமா? உயிரிலும் மேலாக உத்தம நபியை உண்மையாக நேசிக்கிறோம் என்றால் அவருடைய பேரிலேயே பித்அத்துக்கள் செய்ய மாட்டான், அவருடைய பேரிலேயே சிறுக்குக்கள் அரங்கேறாது, அவருடைய பேர் குழி தோண்டி புதைக்கப்படுகிற வாழ்விடங்களாக நம்முடைய வீடுகள் மாறாது. ஆனால் இன்று ரசூலுடைய சுன்னத்துக்கள் நம்முடைய வீட்டுக்குள்ளேயே நாம் உழைத்து சம்பாதித்த பணங்களாலேயே குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. எந்த கூச்சமும் நம்முடைய உள்ளத்தில் வருவதில்லை. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு உஹது யுத்தங்கள் போன்ற யுத்தங்களில் கலந்து கொண்டு நிறைய குறைஷி தலைவர்கள் அவருடைய வாழ்வீச்சுக்கு ஆளாகி உயிரிழந்து விடுகிறார்கள். அந்த தலைவர்களுடைய பிள்ளைகள் இந்த ஹுபைபை பிடித்து அவருக்கு நரகத்தை காட்ட வேண்டும் என்று துடித்து கொண்டு திரிந்த ஒரு காலம். ஒரு நிகழ்வு நடக்கிறது. அவர்கள் ரசூலுல்லாவை விடம் வந்து சொன்ன செய்தி வேற, சில சஹாபாக்களை அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்று இடைநடுவில் நடந்த மோசடியினால் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு கைதியாக பிடிக்கப்பட்டு இந்த மக்கா குறைஷி தலைவருடைய பிள்ளைகளிடம் ஒப்படைக்கப்படுகிறார். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறைஷி தலைவர்களுடைய அந்த பிள்ளைகள் தங்களுடைய வீட்டில் கட்டி வைத்து சொல்லொன்னா துயரங்களை கொடுக்கிறார்கள். எந்த அளவு தூரம் வீட்டில் வைத்து அவருக்கு வேதனை செய்தார்கள் என்றால், இந்த குப்பை வாரி சொல்லுவோம், குப்பை இழுக்கிறதுக்கு செய்கிறது, அப்படி குப்பை வாரி செய்து அதை நெருப்பில் பழுக்க காய்ச்சி ஹுபைபுடைய உடலில் போட்டு வலிப்பார்களாம். ஹுபைபுடைய உடலில் போட்டு வலிப்பார்கள். அந்த அளவு வேதனை செய்தார்கள். இறுதியாக இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு உங்களை இந்த தினத்தில் கொலை செய்ய போகிறோம் என்று ஒரு நாளை குறித்து சொல்லிவிட்டார்கள். அந்த நாள் வருகிறது, அந்த நேரம் வருகிறது. ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு போய் கட்டி வைத்து விட்டு அவரை சூழ நூற்றுக்கணக்கான அம்பைகிற ஈட்டியைகிற குறைஷி வீரர்கள் நிற்கிறார்கள். இப்போ ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இப்ப சொல்லு, அடுத்த கணம் அவருடைய உயிர் போகும், அடுத்த கணம் அவருடைய உயிர் போகும். அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, நீ தப்பணும்னு சொன்னா ஒரே ஒரு வழி இருக்கிறது. இந்த நீங்க இந்த இருக்கிற இடத்தில் ஹுபைபே, நீங்க கட்டப்பட்டிருக்கிற இந்த இடத்தில் அல்லாஹுடைய தூதர் கட்டப்பட்டிருப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னால் போதும், உங்களை நாங்கள் விட்டு விடுவோம். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லி போட்டு மதீனாவுக்கு போய் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, யா ரசூலல்லாஹ், இப்படி உயிர் போகிற சந்தர்ப்பம் யா ரசூலல்லாஹ், நான் மௌத்தாகிருவேன் யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே சின்ன சின்ன இன்பங்களுக்காக சின்ன சின்ன கௌரவங்களுக்காக மார்க்கத்தை தூக்கி வீசிவிட்டு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று திரிகிறோமே, நமக்கு இந்த ஹுபைப் சொல்லுகிற பாடம். அந்த ஹுபைப் அல்லாஹ்வுடைய தூதரிடம் போய், யா ரசூலல்லாஹ், உயிர் போகிற சந்தர்ப்பம் யா ரசூலல்லாஹ், ரெண்டு வார்த்தை சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்றால் அந்த ஹுபைபை யார தழுவி கண்ணீர் சிந்தி மன்னிப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் தயாராக இருந்திருக்கிறார். ஹுபைப் ரலியல்லாஹுவிடம் சொல்லப்படுகிறது, இந்த இடத்தில் கட்டி வைப்பதை விரும்புகிறேன். அந்த சந்தர்ப்பத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு ரக்கா தொழுறதுக்கு அவகாசம் கேட்கிறார். கடைசி ஆசையாக தொழுதுட்டு துவா செய்கிறார், யாரா அல்லாஹ், இந்த நிகழ்வை உன்னுடைய தூதருக்கு நீ எத்தி வைத்து விடு. மதீனாவுல ரசூலுல்லாஹ் இருந்து கொண்டு லைவ் டெலிகாஸ்ட் சஹாபாக்களுக்கு சொல்லுகிறார். ஹுபைப் அழைத்து வரப்படுகிறார், மரத்தில் கட்டப்படுகிறார், தொழ அவகாசம் வழங்கப்படுகிறார். வேகமாக ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுது முடிக்கிறார்கள். அப்போ காவிர்கள் கேட்கிறாங்க, அடுத்த செகண்ட் உயிர் போகுது, கொஞ்சம் நீண்ட நேரம் எடுத்து தொழுதிருக்கலாமே. முஹம்மதுடைய தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு பயந்தவர்கள் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது, அதனால வேகமாக தொழுது முடிச்சேன். அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்திகள் ஏற்றி வைக்கப்படுகிறது. இப்ப சொல்றாங்க ஆஃபர், அடுத்த செகண்ட் ஒன்ற உயிர் போகுது, இப்ப இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டி வைக்கப்படுவதை விரும்புகிறேன் என்று சொன்னால் போதும். அந்த தூதர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை எந்த அளவு நேசித்தார்கள் என்பதற்கு இது ஒரு சாட்சி. அந்த நபித்தோழர் பேசுகிறார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரிலும் மேலாக நேசிக்கிற அந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் அல்ல, அவர் தன்னுடைய வீட்டில் மனைவியோடும் பிள்ளையோடும் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவருடைய கால் பாதத்தில் ஒரு முள் தைப்பதை இந்த ஹுபைப் அனுமதிக்க மாட்டார் என்று மிக தெளிவாக அந்த அல்லாஹ்வுடைய விரோதிகளுக்கு சொல்லி வைக்கிறார். எந்த அளவு தூரம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள், எந்த அளவு தூரம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள். இன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய எவ்வளோ போதனைகள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எத்தனை ஹுத்துபாக்கள், எத்தனை பயான்கள், ஆனால் நம்முடைய செவிகளுக்கு ஏறாது, அவைகள் எல்லாம் தெரிந்தும் தூக்கி வீசப்படுகிறது. ஆனால் உண்மையாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்றால் அவருடைய போதனைகள் நம்முடைய வாழ்வில் உதாசீனம் செய்யப்படாது. உண்மையாக அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய போதனைகள் இந்த உலகத்தில் மிக பெரும் கட்டளைகளாக இருக்கும்.